ஆனா அது பேர் வந்து கொடுந்தமிழ், செந்தமிழ்.
ஆ ஆ
ஆனா அதை கொடுந்தமிழ் சொல்றதை விட பேச்சு Tamil சொல்றது சரியா இருக்கும். ஆனா அவரை பொறுத்தவரை அது கொடுந்தமிழா இருந்தது.
அதோ இன்னமும் சில குறைகள் என்ன, நம்ம ஆங்கிலத்திலே சொல்லை சிந்தித்து விட்டு அதுக்கு Tamil படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
இல்லை
அப்படி இல்லை,
சிந்தனை நமக்கு மூலமாகவே Tamil Tamil சிந்தனை வந்து அதற்கு ஆங்கிலம் தேடுவதிலே தவறில்லை. ஆங்கிலத்திலே சிந்திக்கிற மரபு வந்து அதற்கு Tamil தேடு, அது ஸ்லாங் லோக்கல் என்பது காரணம் அதுதான்.
ஐயா மன்னிக்கணும், நேரம் அதிகமாகிவிட்டது.
ஆ சரி.
அடுத்தவர் கட்டுரை படிக்கணும். பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த அரங்கு நிறைவு பெறணும். நம்ம படித்து முடிச்ச பிறகு இல்லை
மிக ஆழ்ந்த மிக ஆழ்ந்து சிந்திச்சு பல இடங்களிலிருந்து தரவுகளை திரட்டி செய்த ஒரு கட்டுரை. நான் இந்த கட்டுரை ஏற்கனவே சில இடங்களுக்கு கேட்டிருப்பது. ஆனாலும் அதில் புகுந்துள்ள கருத்து ஐயா அவர்கள் சொன்னதை, இந்த மாண்புமிகு பூவக்கா, அப்ப மாண்புமிகு பூ பிளஸ் அக்கா, மாண்புமிகு பூ பிளஸ் அண்ணா, மாண்புமிகு பூ பிளஸ் அத்தான், எல்லாத்துக்கும் எல்லா இடத்திலும் அந்த வகரமை இல்லாத நிலையை பார்க்கிறோம். அப்ப மாண்புமிகு பூ பூ அண்ணா, பூனா அண்ணா, பூனா அதான் பூத்தான் இதான் சொல்றோம். அப்ப அவரு சொல்லும் மாதிரி இந்த உறவு முறை சொற்கள் என்ற நிலையில் வரும்பொழுது அந்த வா வந்து கெட்டு போயிடும். ஐயா சொல்லும் போது எழுத்து மொழி வரும் பொழுது அந்த வகர உடன் படுமை வருது. அது இல்லாமல் பேச்சு மொழி என்று சொல்லும் பொழுது ஏன் நம்ம இங்கிருந்து போகணுமோ? அப்ப அந்த பூவக்கா என்ற சொல், பூவண்ணா என்ற சொல், பூவத்தான் என்ற சொற்கள் எல்லாம் இருக்கு. அதுல எல்லாமே இந்த பேச்சு மொழி என்று வரும் பொழுது அதுல வா கெட்டு போயிருன்னு சொன்னா என்ன? இதற்கெல்லாமே மேலே போகாது, இப்படி போன என்ன எளிமையா போகலாமே என்னுடைய என்னுடைய கேள்வி.
தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய செய்திகளுக்கு சின்ன சோர்வு.
ஐயா ஐயா கொஞ்சம் மன்னிக்க வேண்டும். இது நீண்ட நேரம் விவாதிக்கக்கூடிய இடமில்லை, அடுத்தவர் படிக்க வேணும். சேதுபண்டியன் அவர்கள் Tamil அகச்சந்தி ஒரு வரலாற்று பார்வை என்ற கட்டுரை படிக்கிறார்.
அவைத்தலைவர் உள்ளிட்ட அவையினருக்கு என்னுடைய அன்பான வணக்கம். என்னுடைய தலைப்பு தமிழில் அகச்சந்தி ஒரு வரலாற்று பார்வைங்கிறது. வரலாற்று பார்வை பார்க்குற அளவுக்கு இங்கே நேரம் இல்லை நிச்சயமா. ஆனால் இந்த இந்த தலைப்புக்கு காரணம் என்னன்னா, ஒரு இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால தமிழ்நாடு பாட நூல் குழு அங்கு அவங்களோட சேர்ந்து பாடம் எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்படி கிடைக்கும் போது எழுத்துக்கள் அப்படின்னு எழுதினேன். இல்லை இல்லை எழுத்துக்கள் தான் எழுதணும் அப்படின்னாங்க. நான் வந்து எழுத்துக்கள்னு எழுதினேன், அவங்க இல்லை எழுத்துக்கள் தான் எழுதணும் அப்படின்னாங்க. அவங்க வாழ்த்துக்கள் அப்படின்னா வாழ்த்துக்கள் தான் எழுதணும் அப்படின்னாங்க. இதான இந்த இந்த கருத்துக்கான அந்த கருத்துரைக்கான அடிப்படை தான். எழுத்துக்களா எழுத்துகளா என்ன சிக்கல். இதுக்கு விதி பற்றி பேசும்போது நமக்கு இலக்கணம் வந்து புணர்ச்சியை ரெண்டு வகையா பேசு. ஒன்று, இரண்டு சொற்களுக்கிடையே புணர்ச்சி, அதை வந்து புறப்புணர்ச்சி அல்லது புறச்சந்தி அப்படிங்கிறோம். ஒரே சொல்லுக்குள்ள நடக்கக்கூடிய புணர்ச்சி, அதாவது ஒரு சொல்லும் ஒரு ஒட்டும் இணைகிறது, அதை வந்து அகச்சந்தி அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த அகச்சந்தி பத்தி இலக்கண ஆசிரியர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, தொல்காப்பியர் முதல் பின்னர் அவருடைய எல்லா இலக்கண ஆசிரியர்களுமே இந்த சொல்லுக்குடையில இடையில இருக்கக்கூடிய புணர்ச்சி பத்தி பேசும்போது, சொல்லுக்கு உள்ள இருக்கக்கூடிய புணர்ச்சி பத்தி பேசும்போது வேற்றுமை உருவு ஏற்கிறத பத்தி தான் பேசியிருக்கிறாங்க. வேற எதுவும் வந்து அவங்க பேசல. நமக்கு இந்த கல் அப்படிங்கிறது வேற்றுமை உருவு இல்லை, ஆனா ஒரு பன்மை விகுதி. இதுக்கான விதிகள் அங்க இல்லை, இலக்கணத்துக்குள்ள இல்லை. அதான் முதல் காரணம். அப்ப இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது வரும்போது, நான் என்னன்னா வேற்றுமை உருவுக்கு எடுத்துக்கிற விதியை அப்படியே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சோம். இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னு அவங்களுடைய வாதம். இதுல என்ன கொடுமைன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டு பாடநூல் தயாரிக்கிற அந்த பெரும்பான்மையான அந்த குழு ஆசிரியர் எல்லாமே எழுத்துகள், வாழ்த்துகள், கருத்துகள் அப்படின்னா எழுதணும்னு சொல்லி எழுதிட்டு இருக்கிறாங்க. பாடப்புத்தகம் முழுக்க அப்படியே வந்துட்டு இருக்குது. நம்ம இளைய தலைமுறையை வந்து சரியான அவங்களுக்கு வழிகாட்டமாகன்னு தெரியல. எனக்கு அந்த சிக்கல் தான் இந்த கட்டுரை தோன்றிய காரணம். இதுல என்னுடைய கருத்து என்னன்னா, வந்தவர் குட்டியதுக்கு அப்புறம் வந்து ஒட்டு மிகுங்கிறது இலக்கண விதி. அவங்க என்ன சொல்றாங்க, அது ரெண்டு சொற்களுக்கு பொருந்தும், ஒரு விகுதிக்கு பொருந்தாது அப்படிங்கிறாங்க. ஆனா நான் இங்க மறுபடியும் கேட்க வேண்டியது, எழுத்து கூட்டல் கூங்கிற வேற்றுமை உருவு வந்தா எப்படி சேரும்? எழுத்துக்குன்னு தான் ஆகும், எழுத்துக்குன்னு ஆகாது இல்லையா? அப்ப நிச்சயமா வந்து அது கல் வரும்போது அப்படிதான் ஆகணும் அப்படிங்கிறத என்னுடைய கட்டுரையில சொல்லியிருக்கிறேன் நான். இதான் என்னுடைய கருத்து. இப்ப நம்ம பேசலாம். இல்ல இல்ல கருத்து தான். அதாவது நான் நிறைய பேசியிருக்கேன்னா தொல்காப்பியத்துல நான் ஒவ்வொரு இதாக சொல்லி வந்திருக்கேன்.
சீனிவாசன்
நமக்கு அது தேவையில்லை. இங்க செய்தி தான், எழுத்துக்கள் அப்படின்னு எழுதுறதா சரிங்கிறது என்னுடைய வாதம். இது எழுத்துக்கள்ங்கிறது சரின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை நம்ம பேசலாம்.
அங்கே ஒற்றும்
ரெண்டுக்கும் பொருள் வேறுபாடு இல்லைங்கிறது உண்மை. அதனால இன்னைக்கு பெரும்பாசிரியர் பேராசிரியர் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இப்படி எழுதினாலும் சரி அப்படி எழுதினாலும் சரின்னு பேசிட்டு இருக்காங்க சில பேர். இப்ப நான் வந்து சில சான்றுகள் கொடுத்திருக்கிறேன். முதல் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் என ஆறுமுக நாவலர் தன்னுடைய காண்டிகர்கள் எழுதியிருக்கிறார். அதே போல பழங்காலத்து மக்களுக்கு நினைவில் நின்ற கருத்துக்களும் பொருள்களும் சிலவே. இக்காலத்து மக்கள் அறிந்த நினைவில் வைத்துக் கொள்ள வைத்துக் கொண்டு காக்க வேண்டிய கருத்துக்களும் பொருள்களும் பற்பல. இது மு வரதராசனார் Tamil மொழி வரலாறு. அதே போல நாட்டின் உரிமை பிரச்சனைகளிலே அவர் தெளிவான சிந்தனைகளும் கருத்துக்களும் கொண்டிருந்தார். இது மபொசி. இது மாதிரி பல தமிழறிஞர்களுடைய கருத்துக்களை கொடுத்திருக்கேன், எடுத்து கொடுத்திருக்கிறேன். அவங்க எழுத்துக்கள் கருத்துக்கள் எழுதியிருக்கிறாங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டு பாடநூல் குழு அவங்க சொல்றவங்க சொல்ற என்ன கருத்துன்னு கேட்டீங்கன்னா, அவங்க காரணம் என்ன சொல்றாங்கன்னா, எழுத்துக்கள்னு சொன்னா எழுத்திலிருந்து பெறப்பட்ட கல்லுன்னு வந்துடும் பொருள் அப்படிங்கிறாங்க. கல்லுன்னு ஒரு தனிச்சொல் இருக்குது, அந்த விகுதியிலிருந்து தனிச்சொல் வேறுபடுத்த நினைக்கிறாங்க அவங்க. ஆனா அப்படி பார்த்தா பூ இருக்கு இல்லையா, பூல இருந்தா கல்ல வருது.
இல்லையா? பூ பூக்கள் தான் எழுதணும் இப்ப. ஆனா அங்க பூக்கள் எழுதுறோம். அங்க சொல்லும்போது ஓரெழுத்து ஒரு மொழிங்கிறாங்க அவங்க. அப்ப இவங்க வேணுங்கிற இடத்துல விதி எடுத்துக்கிறாங்க, வேணுங்கிற இடத்துல விதி இல்லைன்னு சொல்றாங்க. இதுதான் செய்தி. உங்க கேள்விக்கு நான் பதில் சொன்னா என்ன தெரியல எனக்கு ஐயா.
இல்ல, நான் நீங்க சொல்றத இப்ப எழுத்து கல் அப்படி சொல்றீங்க நீங்க, அந்த ஆசிரியர் குழுவுல இருக்கிறவங்கள சொல்றீங்கல்ல, அது இந்த அரங்கத்திற்கு ஏற்புடையது அன்று.
ஆ ஆமா ஆமா சரி,
நீங்க உங்களுடைய கருத்தை வந்து எழுத்துக்கள் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுங்க.
ஆமா அதான் சொன்னேன்.
எழுத்துக்கள்ங்கிறதுக்கு தொல்காப்பியமோ நன்னூலோ மற்ற இளம்புலனர் உரையோ சேனாவரையர் உரையோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு நூற்றாண்டுக்கு முன்போ பின்போ வந்த உரை கொத்திலிருந்து நீங்க எங்களுக்கு விளக்கம்.
ஆமா, அதாவது உரையாசிரியர் எல்லாமே எழுத்துக்கள் தான் எழுதுறாங்க. நச்சினார்க்கினியர் ஆகட்டும், இளம்பூரணர் ஆகட்டும், எல்லாருமே எழுத்துக்கள் தான் எழுதுறாங்க. மரபு ரீதியா எழுதுறவங்க எல்லாருமே எழுத்துக்கள் தான் எழுதுறாங்க. உரைகள் எல்லாம் அப்படிதான் இருக்குது.
இலக்கண உரையாசிரியர்
மரபு ரீதியா அந்த வார்த்தையை வர வைக்கிறது தான் என்னுடைய.
அதான் இருக்கு. எல்லா இலக்கண உரையாசிரியர்களும் அதான் எழுதுறாங்க. இந்த பாடநூல் எழுதுற குரூப் மட்டும்தான் இப்படி பண்ணாங்க. அதுக்கு அதுக்கு அவங்களுக்கு காரணம் சொல்றாங்க.
ஐயா ஒண்ணுங்க, சிலவர் கருத்து சொல்றாங்க எழுத்துக்கள்னா நாம் எழுதக்கூடிய எழுத்துக்களை பற்றி சொல்றாங்க. இன்னொன்னு எழுத்துக்கள் எழுத்துக்கள்னா எழுத்துக்கள்னா வந்து நாம் படைக்கிற படைப்பு பற்றி சொல்றாங்க. நீங்க நீ எழுதிய
இல்ல இல்ல நீங்க உட்காருங்க. நன்றி. அதாவது ஒரு சொல்ல இருந்து அந்த எழுத்துங்கிறதுக்கு பொருள் வந்து எழுத்து தான். நீங்க படைப்புகளுக்கு போனதுங்கிறது ஒரு எக்ஸ்டென்ஷன் மீனிங் பேர் இருக்கு இல்லையா? விரிவாக்க பொருள். விரிவாக்க பொருள் வர்றதுனால உங்களுக்கு என்ன ஆகாது, சந்தி மாறாது.
இடையில கலைஞர் அவர்கள் அந்த
தயவுசெய்து யாரும் கோட் பண்ண வேணாம். ஆமா, இந்த மாதிரி கோட் பண்ண வேணாம். நான் தான் அப்படி நிறைய பேர் பேர் சொல்லுவேன்.
சான்றுக்கு சொல்றேன் உங்களுக்கு.
ஆ சொல்லுங்க.
வாழ்த்துகள்னு ஒரு படம் வந்துச்சு. வாழ்த்துகள் ஒரு படம் வந்தது, திரைப்படம். சான்றுக்கு சொல்றேன். வாழ்த்துக்கள் அப்படின்னு முதல்ல எழுதியிருந்தார் அந்த டைரக்டர், அந்த இயக்குனர். அதை போய் காமிச்சிருக்க. அப்புறம் கலைஞர் திருத்திருக்காரு, வாழ்த்துக்கள் எழுதக்கூடாது, வாழ்த்துக்கள்.
நான் மறுபடியும் சொல்றேன், இல்ல தயவு செய்து யாரும் கோட் பண்ணாதீங்க. அது இல்ல இல்ல அது இவர் சொன்னாரு, அது நல்லது. ஏன்னா வந்து நாம அவங்க கருத்து மறுக்கணும். கருத்து தான் முக்கியம் நமக்கு. இப்ப கருத்து தான் முக்கியம் நமக்கு.
ஆஹ் அதான்
ஏன்னா இது சிக்கலாக பண்ணுங்க மேல கருத்துக்களே நமக்கு முக்கியம் இருக்கட்டுங்க.
பத்திரிகை செய்தியை சொல்றாங்க.
நான் தான் சொல்றேன்ல, நீங்க வந்து உங்களுடைய செய்திக்கு வந்து உங்க கருத்து நீங்க சரின்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
சரி.
எழுத்துக்கள் எழுத தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க சொன்னீங்க ரெண்டு பொருள் சொன்னீங்க.
இல்ல, விவாதம் நிறுத்திக்குவோம்.
அப்பதான் சொன்னேன் அது விரிவாக்க பொருண்மை. அது விரிவாக்க பொருண்மையினால
அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, ஐயா ஒரு நிமிடம், அவர் சொல்லியிருக்கிறாரு இலக்கண உரையாசிரியர் அத்தனை பேரும் கையாளுகிற முறையே தனக்கு சான்றாக எடுத்து சொல்லியிருக்கிறாரு.
பரிமேலழகர் முதற்கொண்டு எழுத்துக்கள் எழுதுறாரு.
அப்படித்தான் எழுதணும், அதுதான் முறைன்னு சொல்லியிருக்கிறாரு. இல்லை இப்ப எழுதுறதுக்கு இல்ல ஆக உரையாசிரியர் தொடர்பாக இலக்கண தொடர்பாக விதி தொடர்பாக ஏதாவது வினாக்கள் இருக்குன்னா நீங்க.
பரிமேலழகர் கருத்துக்கள் சொல்றாரு. மறுக்கிறவங்க சொல்ற விஷயம்.